அன்பிற்கினிய மாணவர்களுக்கு வணக்கம். தமிழ்ச் சொல் வளம் வினாவிடைகள் பகுதி ஒன்று. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? விடை மகாகவி பாரதியார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை தேவநேய பாவாணர். சொல்லாய்வு கட்டுரைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். தமிழில் இலைக்கு கூறப்படும் வேறு பெயர்கள் யாவை? விடை தாள், ஓலை, தோகை, இலை. பாவாணர் குறிப்பிடும் சம்பா நெல் வகையின் சில பெயர்களை கூறுக. விடை ஆவிரம்பூ சம்பா, ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரகச் சம்பா போன்றவை. தமிழ்நாட்டில் மட்டுமே விளையக்கூடிய தானியங்களாக பாவாணர் கூறுவன யாவை? விடை வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலியன. நெல், கேழ்வரகு போன்றவற்றின் அடிப்பகுதியை குறிப்பிடும் சொல் எது? விடை தாள். கீரை, வாழை முதலியவற்றின் அடிப்பகுதியை குறிப்பிடும் சொல் எது? விடை தண்டு. நெட்டி, மிளகாய் செடி போன்றவற்றின் அடிப்பகுதியை குறிப்பிடும் சொல் எது? விடை கோல். தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. நன்றி மாணவர்களே.